CSK போட்ட மாஸ்டர் பிளான் அஃபிஷியலாக சில அப்டேட்கள்லாம் வந்திருக்குங்க. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சு சாம்சன் ட்ரேட் குறித்து பல விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ யார் வந்து ட்ரேடுக்கு சைன் பண்ண போகிறாங்க, எந்த டீமுக்கு வந்து ட்ரேடில் போக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கான அஃபிஷியல் அப்டேட்டை வந்து நம்ம CSK அணி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ CSK அணி தான் இப்போ சஞ்சு சாம்சனை ட்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தில் CSK கரெக்டான விஷயத்தை வந்து மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தல தோனி அவர்கள் எப்போ ரிட்டைர்மெண்ட் அறிவிக்கார் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டான ஒரு கரெக்டான பிளேயராக இருப்பார் சஞ்சு சாம்சன் அப்படின்றதுனால ஸோ இப்போ CSK அணி அவரை வந்து தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ள எடுத்துகிட்டு வராங்க. மேபி சி இந்த சீசன்லேயே தோனி அவர்கள் ரிட்டைர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு பேக்கப்பாக நம்ம சஞ்சு சாம்சனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக CSK அணிக்கு இன்னும் ரொம்ப காலத்துக்கு தோனி மாதிரியே ஒரு அற்புதமான விக்கெட் கீப்பர், ஒரு அற்புதமான ஃபினிஷர், ஒரு அற்புதமான கேப்டன்சி பண்ணக்கூடிய ஒரு தலைமை பண்பு உடைய ஒரு அற்புதமான வீரர் வந்து CSK அணி எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் ரசிகர்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் CSK அணி பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது சஞ்சு சாம்சனை வந்து CSK அணிக்கு கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியிலுமே ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எந்த விலைக்கு அவரை எடுத்துக்கலாம், எவ்வளோ ட்ரேட் பண்ண போகிறோம், ஸோ எவ்வளோ ஃபைனலாக வந்து அவரை சைன் பண்ண போகிறாங்க அப்படின்றது பல கேள்விகள் இருக்குது. ஸோ அவரும் வந்து எவ்வளோ அமௌண்ட்டை வந்து பிட் பண்ண போகிறாரு அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ ஏன் அப்படின்னா இப்போது அவருக்கான ஒரு தகுந்த ஒரு பேயை வந்து கொடுத்தா மட்டும்தான் அவர் வந்து சைன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ பதினெட்டு கோடி ரூபாய் வந்து இப்போ அங்கே கொடுத்துட்ருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸில் அப்படின்போது CSK கம்பல்சரியாக ஒரு இருபது கோடி ரூபாய் கொடுத்தா மட்டும்தான் ட்ரேடில் வந்து CSK அணி விளையாடுறதுக்கு ஒப்பந்தம் ஆவார். ஸோ அந்த ஒரு டிஸ்கஷனில் தான் இப்போ போயிட்டுருக்காங்க. CSK அணியும் சஞ்சு சாம்சனும் டீப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவரே வந்து கிளியராக இன்டிமேட் பண்ணிட்டாருங்க. ஸோ நான் வந்து அடுத்து ராஜஸ்தானை தாண்டி CSK அணி தான் நம்ம போக போகிறேன், தோனிக்கு கீழே வந்து விளையாடிட்டு தோனி அவர்கள் ரிட்டைர்மெண்ட் அறிவிச்சதுக்கப்புறம் அவருடைய இடத்த நான் ஃபில் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சனே வந்து கிளியராக வந்து நமக்கு இன்டிமேட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் சிஎஸ்கேவிற்கு சஞ்சு சாம்சன் வரது உறுதியாகிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ருத்ராஜ் கைக்வாட்டும் டீப்பாக வந்து அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா அடுத்து CSK அணியில் கேப்டன்சியாக இருக்கிறாரு அவர் தானே. ஸோ அதனால் வந்து அவரும் பேசிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்து ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் பேசிட்டாரு அப்படின்ற பட்சத்தில் அவர் CSK அணிக்கு வரதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சஞ்சு சாம்சனை எல்லோ ஜெர்சியில் பார்க்க ரசிகர்கள் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசன் அவருக்கு ஒரு ஃபெயிலியரான சீசன் அப்படின்னு கூட சொல்லலாம். டீம்லேயே ஆகட்டும், அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அவருக்கு இந்த சீசன் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையல. ஏன் அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடன் இவருக்கு இருந்த அந்த மனஸ்தாபம் மட்டும்தான் காரணமே தவிர மற்றபடிக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் கேட்ட பிளேயர்ஸை ரிட்டர்ன் பண்ணியிருந்தாங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸுடைய நிலைமை இந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்காக இருந்திருக்காது. கண்டிப்பாக ஒரு நல்ல பொசிஷனில் இருந்திருப்பாங்க. அவர் கேட்க பிளேயரை வந்து ராஜஸ்தான் மேனேஜ்மெண்ட் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணாததே மிகப்பெரிய ஒரு குளறுபடிக்கு காரணம்னு சொல்லிட்டு இப்போது அந்த டீம்ல இருந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைக்கு அப்புறம் உடனே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டாரு. இந்த சீசனோட நான் இந்த டீம்ல இருந்து விலகுறேன் அப்படின்ற மாதிரியும் ஒரு அதிகாரப்பூர்வ தகவலையும் ராஜ ராஜஸ்தான் மேனேஜ்மெண்ட் கிட்ட இவர் வந்து கிளியராக வந்து இன்டிமேட் பண்ணிட்டாருங்க. ஸோ அதனால தான் சஞ்சு சாம்சன் முடிஞ்சு உடனே அவரை வந்து ட்ரேட் ஆப்ஷனில் வந்து வெளியே வர போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான அஃபிஷியல் அப்டேட்டுமே வந்து போயிட்டுருக்கு. அதுக்கான ப்ராசஸில் தான் இப்போ இருக்குது. ஸோ முதல் முதல் அணியாக CSK அணி தான் வந்து அவரை டார்கெட் பண்ணியிருக்காங்க. மற்ற எந்த அணிக்குமே அவரை விடக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவோட CSK அணி இருக்காங்க. கண்டிப்பாக கம்பல்சரியாக அவரை வந்து எடுக்கிறதுக்கான முயற்சியில் கண்டிப்பாக CSK அணி இருக்க போகிறாங்க. ஸோ அவர் எவ்வளோ பை பண்ணாலுமே அவர் எடுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியில் CSK தேவையில்லாத வீரரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை வச்சு அவர் எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பிளான் போட்டிருக்காங்க, எந்த பிளானில் வந்து சஞ்சு சாம்சன் CSK அணியின் வலையில் சிக்க போகிறாரு, சிக்கினதுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு தனி மரியாதையை CSK அணியில் இருக்க போகுதுங்க. சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் CSK மேனேஜ்மெண்ட் எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்கிறது இல்லைங்க. தல தோனி அவர்கள் என்ன சொல்கிறாரோ அந்த ஒரு டிசிஷனை மட்டும் தான் CSK மேனேஜ்மெண்ட் வந்து ஃபைனல் பண்ணுறாங்க. பிளேயர்ஸ் ஆக்ஷன் எடுக்கிற விஷயத்த கூட ஆகட்டும், இந்த விஷயத்தில் வந்து எப்பவுமே தல தோனி அவர்களினுடைய டிசிஷன் மட்டும்தான். யாரை எடுக்கணும், யார் யாரெல்லாம் நமக்கு தேவை, யார் யாருக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும், யார் யாருக்கு எவ்வளோ ஒர்த் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஸ்கஷனுமே எடுக்கிறது நம்ம தல தோனி அவர்கள் தாங்க. தல தோனி அவர்கள் இந்த விஷயத்தில் சஞ்சு சாம்சன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணதுக்கான காரணமே அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இவர் கரெக்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணதுனால தான் தல தோனி அவர்களே அவரை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபைனல் டிசிஷன் வந்து கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக தோனி அவர்கள் எடுத்த முடிவு சரியான முடிவுன்றது அவர் கண்டிப்பாக எல்லாருக்குமே புரிய வச்சிருக்காரு. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்கான மினி ஆக்ஷன் வந்து கூடிய விரைவில் அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் நவம்பர் இந்த காலகட்டத்தில் வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே அணிகள் எல்லாமே தீவிரமாக இருப்பாங்க. யார் யாரெல்லாம் எடுக்கலாம், ஸோ அவங்களுடைய ப்ரொஃபைல் எப்படி இருக்குது, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா பிளேயருமே வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி CSK அணி சஞ்சு சாம்சனை எடுக்கிறதுக்கான முயற்சியில் கண்டிப்பாக இருக்க போகிறாங்க. இந்த முயற்சியில் சஞ்சு சாம்சன் CSK அணிக்கு திரும்புவாரா அப்படின்றத நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக சஞ்சு சாம்சன் CSK அணிக்கு வந்தார்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த அணியாக CSK அணி இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் மாறுங்க. ஸோ அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்ற அளவுக்கு ஒரு தரமான லைனை போட கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் க தரமான ஒரு அணியோட களமிறங்க போகிறாங்க. சிஎஸ்கேவிற்கு சஞ்சு சாம்சன் அஃபிஷியலாக ட்ரேட் போகிறத பற்றி சில அப்டேட்கள் வந்திருக்கு. ஸோ இது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி சஞ்சு சாம்சனை CSK அணி ட்ரேடில் எடுத்தால் நல்லா இருக்குமா, அவர் வந்து CSK அணிக்கு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி கடைசி கட்டத்தை எட்டியிருக்குங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா அணி தற்பொழுது முதல் ஐசிசி கோப்பையை வெல்வதற்கான ஒரு வாய்ப்பை பிரகாசமாக ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்றைக்கி நடக்கக்கூடிய நான்காவது நாள் ஆட்டத்தில் இன்னும் எழுபத்தி எட்டு ரன்கள் தான் சவுத் ஆப்பிரிக்கா அடிக்கணும். எழுபத்தி எட்டு ரன் அடித்தா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் உடைய அந்த கோப்பையை தூக்குவதற்கான அந்த கனவு நினைவாகுமா அப்படின்றது ஒரு வரலாற்று சாதனையை மாற்றுமா அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. சவுத் ஆப்பிரிக்கா அணி எப்படா கோப்பை வெல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய ரசிகர்களே ஆவலோட காத்துட்ருக்காங்க. ஏன்னா ஏகப்பட்ட டைம் வந்து கண்ணீர் விட்டுருக்காங்க, ஏகப்பட்ட டைம் செமிஃபைனல் போயிருக்காங்க, ஏகப்பட்ட டைம் ஃபைனல் போயிருக்காங்க. பக்கத்தில் போய் நம்ம கோப்பையை எடுக்க முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. நம்ம டி டுவெண்ட்டி உலக கோப்பையை நம்ம பார்த்துருப்போம். இந்திய அணிக்கிட்ட இருந்து எப்படி வந்து அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபைனல் டிசிஷன் எடுத்துட்டாங்க. ஸோ இந்த டைம் சவுத் ஆப்பிரிக்கா கப் அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முடிவு பண்ண கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா போட்டி தலைகீழாக அப்படியே மாறி இந்திய அணி கோப்பையை எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்ட் வந்து டீமில் இருக்குங்க. ஸோ இன்னும் சவுத் ஆப்பிரிக்கா அணி எழுபத்தெட்டு ரன் அடிக்கணுங்க. எட்டு விக்கெட் கையில் இருக்குது. பட் எப்போ வேணுமெனாலையும் ஆஸ்திரேலியா பவுலர்கள் வந்து ஆக்ஷனுக்குள்ளே வருவாங்க. எப்போ வேணாலையும் போட்டியை தலைகீழாக மாற்றுறதுக்கான ஒரு இது கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்குங்க. ஸோ இவங்களை வந்து அவ்வளோ எளிதாக வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஏன்னா முதல் இன்னிங்ஸில் நம்ம பார்த்துருப்போம், நூற்றி இருபத்தொன்றுக்கு அஞ்சு விக்கெட் இருந்து நல்லா ஆடிட்டு இருந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியை நூற்றி முப்பத்தி எட்டு ரனுக்கெல்லாம் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் என்ன வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் தலைகீழாக ஆட்டம் மாறலாம். ஸோ மேபி மார்க்கரம் பவுமா ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் அவுட் ஆனால் கூட மேட்ச் அப்படியே தலைகீழாக மாறிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு போட்டியை கடைசி வரை எடுத்துகிட்டு போகிறதுக்கான முயற்சியில் தான் பவுமாவும் நம்ம மார்க்கரமும் இருக்க போகிறாங்க. ஸோ இவர் ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, மார்க்கரம் சதம் அடிச்சிருக்காரு. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் சதம் அடித்து நம்ம ஒரு வரலாற்று சாதனை வச்சிருக்காருங்க மார்க்கரம். என்ன ஒரு ஆட்டம், என்ன ஒரு ஆட்டங்க. இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி கோப்பை எடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான உழைப்பே நம்ம பவுமா ப்ளஸ் வந்து மார்க்கரம் கிட்ட தாங்க இருக்குது. ஸோ அவங்களுடைய அந்த கடின உழைப்பு, அந்த இன்ஜூரிலையுமே அவர் வந்து டீமுக்காக நேஷ்னலுக்காக அவ்வளோ எஃபெக்ட் போட்டு ஆடி இருக்காருங்க டீமாக பவுமா. அவருடைய இன்னிங்ஸ் பார்த்து எல்லாருமே சல்யூட் தாங்க. வேறு மாதிரியான ஒரு ஆட்டங்க. ஸோ இந்த அளவுக்கு யாருமே சாக்ரிஃபைஸ் பண்ண மாட்டாங்க நம்ம டீமுக்காக. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கடின உழைப்பை வந்து நேற்றைய போட்டியில் வந்து கொடுத்துருக்காருங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய நான்காம் நாள் ஆட்டத்தில் அவருடைய எஃபெக்ட் வந்து இன்னும் அற்புதமாக இருக்க போகுதுங்க. இன்னும் எழுபத்தெட்டு ரன் அடிக்கணும். சவுத் ஆப்பிரிக்கா அணி எவ்வளவு குயிக்காக விக்கெட் விடாமல் அதை வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி சவுத் ஆப்பிரிக்க அணி ஐசிசி கோப்பையை தூக்குமா அப்படின்றது, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் ஒரு டெஸ்ட் கோப்பையை தூக்குமா அப்படின்றது ஆவலோட ரசிகர்களோட பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.